ஹாய் ஹாய் ஹலோ வணக்கம் வந்தனங்கள். இரவின் விழிகளே வாருங்கள். யாராச்சும் இருக்கீங்களா? வாங்க பேசுவோம். ஹாய் ஹாய் வாங்க பேசலாம். இரவின் விழிகளே வாருங்கள். யாராச்சும் இருக்கீங்களா? ஹாய் யாராச்சும் இருக்கீங்களா? வாங்க. இரவின் விழிகளே வாருங்கள் பேசலாம்.
ஹாய் ஹாய், யாராச்சும் இருக்கீங்களா? வாங்க பேசலாம், பழகலாம். ஹாய் ஹாய் ஹாய், வணக்கம். Welcome to the my channel. Like ஒன்று போட்டுட்டு லைவை பாருங்கள். ஹாய் ஹாய் ஹாய், வணக்கம் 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 வணக்கம். சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணுறோம்? ஹாய் ஹாய் ஹாய், வாங்க வாங்க வாங்க, இரவின் விழிகளே வாருங்கள் பேசலாம். அப்புறம் என்ன கதை? எல்லோரும் சாப்பிட்டோமா? என்ன பண்ணுறோம்? கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பேர் என்னன்னு சொல்லுங்கள், உங்கள் ஊர் என்னன்னு சொல்லுங்கள், பேசுவோம். வாங்க, 8 பேர் இருக்கோம். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் கமெண்ட்டில் சேர்த்துக்கிறதுக்கு ரெடியாக இருக்கேன். ஹாய் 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 ஹாய், வணக்கம் வணக்கம் வணக்கம். கமெண்ட் பண்ணுங்க. நான் சாப்பிட்டேன், நீங்களாம் சாப்பிட்டீங்களா? நம்ம வீட்டில் இன்னைக்கு பொங்கலும் வேறு என்னமோ ஒரு பொங்கல்னு வச்சுருந்தாங்க. என்ன பொங்கல்? வெண்பொங்கல். வெண்பொங்கல் வச்சுருந்தாங்க. வெண்பொங்கல் நினச்சோம், நானும் நினச்சேன் இனிப்பாக வெள்ளையான பொங்கல்ன்ட்டு. பார்த்தா வெண்பொங்கல்னால் கொஞ்சம் உரப்பாக இருக்குமா, நல்லா உரப்பாக வச்சுருந்தாங்க வெண்பொங்கல். அதோட சட்னி செஞ்சுருந்தாங்க. சட்னியில் தொட்டுக்கிட்டே சாப்பிட்டோம். அதோட இனிப்பு பொங்கலும் செஞ்சுருந்தோம். அதுதான் இன்றைக்கி நைட் சாப்பாடு நமக்கு. இங்கிட்டு எப்படி சாப்பாடுகள்லாம் எப்படி சாப்பிட்டீங்களா? இல்லாட்டி இனிமே தானா சமைக்கிறீங்களா? ஹாய் ஹாய் ஹாய், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் கட்டாயம். ஹாய், வாங்க இரவின் விழிகளை பேசலாம். வாங்க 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 வாங்க, ஓடோடி வாங்க பேசலாம். பேர் என்னன்னு சொல்லுங்கள், உங்கள் ஊர் என்னன்னு சொல்லுங்கள். வாங்க பேசலாம், கமெண்ட் பண்ணுங்க.
Hi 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 Sindhu. Sindhu hi, எப்படி இருக்கோம்? என்ன பண்ணுறோம்? சாப்பிட்டோமா சிந்து? லைக் பண்ணீங்களா? டபுள் கிளிக் பண்ணி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சிந்து எங்கள் ஊர் நீங்கள்? சாப்பாடு என்ன? வெண்பொங்கல்னு எப்படி இருக்குன்னு தெரியுமா உங்களுக்கு? சாப்பாடு வெண்பொங்கல். வெண்பொங்கல் எப்படி இருக்கும்? நான் இன்றைக்கி தான் வெண்பொங்கல் சாப்பிட்ருக்கேன். இனிப்பாக இருக்குமா, உரப்பாக இருக்குமா? Hi hi hi. பேர் என்னன்னு சொல்லுங்கள், உங்கள் ஊர் என்னன்னு சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பேசலாம். இரவின் விழிகளே வாருங்கள் பேசலாம். சாப்பிட்டோமா எல்லாரும்? வெண்பொங்கல் சாப்பிட்ருக்கீங்களா? சொல்லுங்கள், கமெண்ட்டில் பண்ணுங்கள், மெசேஜ் பண்ணுங்கள். இங்கே என்ன காலையிலேருந்து மழை, அங்கிட்டு ஊர் பக்கமெல்லாம் எப்படி? மழையா வெயிலா? இப்போ வெயில் அடிக்காத எப்படியும். சாப்பிட்டோமா? கமெண்ட் பண்ணுங்கள், என்ன பண்ணுறோம்? ஹாய் சிந்து, ஊர் எங்கே? லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கட்டாயமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பேர் என்னன்னு சொல்லுங்கள், ஊர் என்னன்னு சொல்லுங்கள், என்ன பண்ணுறோன்னு சொல்லுங்கள், சாப்பிட்டீங்களான்னு சொல்லுங்கள். Hi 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 hi. வணக்கம் வணக்கம் வணக்கம்.
இன்னைக்கு கொஞ்சம் குயிக்காக சமைச்சிட்டோம். ஏன்னா இன்றைக்கி விறகடுப்பு இல்லை. இன்றைக்கி தான் மிச்சம் 4-3 மாதத்துக்கு அப்புறம் கேஸ் வாங்கினோம். ஸ்ரீலங்காவில் கேஸின் விலை வந்து 3920 ரூபா. இந்தியா பக்கமெல்லாம் எப்படி ப்ரைஸ் கேஸ்? அதாவது 12.5 கிலோ பெரிய சிலிண்டர் ஸ்ரீலங்காவில் 3920 ரூபா. இந்தியா பக்கமெல்லாம் எப்படி ப்ரைஸ் கேஸ் 12.5 கிலோ? இன்றைக்கி தான் 3 மாதத்துக்கு அப்புறம் கேஸ் வாங்கியிருந்தோம். மழைனால விறகுகள் எடுத்துக்கிறதுக்கான வாய்ப்புகள் குறைஞ்சிருச்சு. விறகுகளும் ஈரம். அதனால் இன்றைக்கி தான் கேஸ் எடுத்துக்கிட்டு வந்தோம். இல்லாட்டி எப்பயுமே விறகு அடுப்பில் தான் சமைக்கிறது. இன்றைக்கி கேஸ் இருந்தனால கொஞ்சம் குயிக்காக சமைச்சிட்டோம். சமைச்சு சாப்பிட்டு முடிச்சிட்டோம் வெள்ளனையை. ஹாய் ஹாய், யாராச்சும் இருக்கீங்களா? கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Hi hi hi, comment பண்ணுங்கள் ப்ளீஸ். கதைப்போம். சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணுறோம்? மைந்து சரியா spelling? Maindu hi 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 hi, thank you thank you thank you. Like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மைந்து மைந்து சரிதானே? சரியா பிள்ளையா பேர்? சாப்பிட்டீங்களா அண்ணா? சாப்பிட்டேன் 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 மைந்து. நீங்கள் சாப்பிட்டீங்களா? நம்ம வீட்டில் வெண்பொங்கல் மற்றும் இனிப்பு பொங்கல். வெண்பொங்கல்னா என்னன்னு தெரியுமா? இனிப்பு பொங்கல்னா என்னன்னு தெரியுமா? இனிப்பு பொங்கல்னால் நார்மலான நம்ம பொங்கல்களுக்கும் வைப்போம், சீனி தேங்காவெல்லாம் போட்டு அந்த மாதிரி இனிப்பு பொங்கல் சர்க்கரை எண்ணெய் போட்டு வைப்போம். வெண்பொங்கல்னால் கொஞ்சம் உரப்பாக அப்படியே சட்னியோடு தொட்டுக்கிட்டு சாப்பிட்ற மாதிரி இருக்கும். இன்றைக்கி தான் நான் சாப்பிட்ருக்கேன் அது. ஓகே, சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணுறோம்? ஊர் பக்கமெல்லாம் எப்படி மழையா? என்ன இந்த மறுபடியும் மழை ஆரம்பிச்சிருச்சு, பேஞ்சிக்கிட்டு இருக்கு மழை. கிளியராக கேட்குதா voice? Hi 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 hi. இரவின் விழிகளே வாருங்கள் பேசலாம். வாருங்க, பேசத்தான் மாட்டேன்றீங்க. கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்மளுக்கு மோட்டிவேட்டாக இருக்கும். மைந்து ஊர் எங்கே நீங்கள்? மைந்து மைந்து ஊர் ஊர் நம்ம ஸ்ரீலங்கா. நீங்கள் எங்கே? வாங்க, கமெண்ட் பண்ணுங்க, பேசலாம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஹாய், வணக்கம் வணக்கம். வாருங்கள் வாருங்கள் வாருங்கள். கமெண்ட் பண்ணுங்க, கதைக்கலாம். சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணுறோம்? யாராச்சும் இருக்கீங்களா?
வாங்க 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 வாங்க. சாப்பிட்டோமா? என்ன பண்ணுறோம்? கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். பேர் என்னன்னு சொல்லுங்கள், உங்கள் ஊர் என்னன்னு சொல்லுங்கள். ஹாய் ஹாய், யாராச்சும் இருக்கீங்களா? இரவின் விழிகளே வாருங்கள். இவ்வளோ கஷ்டப்பட்டு எடிங்கெல்லாம் போட்டிருக்கேன், யாரையும் காணோம். வாங்க, நம்மளுக்கு வந்து சப்போர்ட் கொஞ்சம் தாங்க. இரவின் விழிகளே வாருங்கள் பேசலாம். இங்கே இரவின் விழிகள் அனைவரும் தூங்கிட்டீங்களா? ஆட்களே காணலே. இரவின் விழிகளே வாருங்கள். இதுதான் நம்ம வீடு. அழகாக இருந்தால் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
குஷன்லாம் பாதியில் அடித்தாப்புல இருக்கிறதுக்கு போர்டு வெட்டி போடணும், குஷன் வாங்கி போடணும். பழைய இரும்புகளை வச்சு அடித்தது நல்லா இருக்குதா? நல்லா இருந்தால் லைக் பண்ணுங்கள். நல்லா இருக்கா? பழைய இரும்புகளை வச்சு அடித்தோம். இதுக்கு போர்டும் குஷனும் வாங்கி போடணும். மற்றது எங்கிட்டு பார்த்தா கட்டில் ஒன்று அடித்தோம், கழட்டி பூட்டுற மாதிரி. கழட்டி பூட்டுற மாதிரி இதுக்கும் போர்டு வெட்டி போடணும். பெயிண்ட் அடித்தா வாக்கில் இருக்குது. 6க்கு 6 கழட்டி பூட்டுற மாதிரி அடித்தோம். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இரவின் விழிகளே வாருங்கள் பேசலாம். இரவின் விழிகளே வாருங்கள். Hi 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 hi. Like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கட்டாயமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பேர் என்னன்னு சொல்லுங்கள், உங்கள் ஊர் என்னன்னு சொல்லுங்கள். சரி நண்பர்களே, எனக்கு தூக்கம் வந்துருச்சு. பாய், குட் நைட். நாளை சந்திப்போம் ஒரு லைவில் நல்ல எடிங்கோட சந்திப்போம். Bye bye, take care, sweet dreams, good night.